சினிமாவில் ஜெயித்தவர்கள் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுங்க. வந்து தோத்தம் வந்து அவ்வளோ பேரும் வந்து காணாமல் போயிருக்கான். தோத்தவன் எல்லாம் வந்து திறமை இல்லாதவன் கிடையவே கிடையாது. வந்து நிச்சயமாக தோத்தவர்கள் எல்லாம் திறமையானவர்கள் கிடையாது. ஜெயிச்சவன் பூரா புத்திசாலித்தனமாக திறமையானவன்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா சினிமாவிலேருந்து திறமை வந்து ஒரு 30% அப்படின்னா அதிர்ஷ்டம் 70% என்னை பொறுத்த வரைக்கும். அதுதான் உண்மை. இது வந்து இதில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் பதில் சொன்னாலும் நான் இவ்வளோ காலம் சினிமா நிருபராக இருக்கும்பொழுது எனக்கு தெரிஞ்சது தான். அது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ மறைந்த சூப்பர் குட் சுப்பிரமணியம், இவர் எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியாது. அவரை வந்து ஏதோ ஒரு கோமாளியாக, ஒரு கோமாளின்னு சொல்லக்கூடாது, ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக, ஏதோ படத்தில் வர ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக அப்படி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. சூப்பர் குட் சுப்பிரமணியம் மிக திறமையான ஒரு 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 கலைஞர், கலைஞரை தாண்டி ஒரு கிரியேட்டர். எனக்கு சூப்பர் குட் ஃபிலிம் சமயத்துலேருந்தே தெரியும். அந்த சூப்பர் குட் வாசல்லையே வந்து அந்த நார்த்து போக் ரோட்டில் அங்கேயே தான் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் நடிக்க வந்த புதுசில் அசோக் நகர் பில்லர்கிட்ட இந்த மூலிகை ஜூஸ்லாம் ஒரு வேனில் வைப்பாங்க. அப்போ வந்து அப்படியே குடிச்சிட்டு சொல்லுவார் வந்து, என்னங்க இப்போ எப்படி இருக்கீங்கன்னா, சார் இப்போ படம் போயிட்டுருக்கு சார், நல்லா இருக்குது சார், முன்ன மாதிரி இல்லை சார் அப்படின்னு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு புற்றுநோயால் இறந்து போய் இப்போ தான் நடிகர் சங்கம் இந்த video பேசுறதுக்கு முன்னாடி செய்தி பார்த்தேன். நடிகர் சங்கம் சார்பாக வந்து உதவி பண்ணியிருக்காங்க. ஒரு கலைஞன் எவ்வளோ பெரிய கனவோடு வந்து அந்த கனவு நிறைவேறாமல் கடைசி வரைக்கும் ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்து போகிறான் அப்படின்னா அவனுடைய அந்த ஆன்மா இருக்கு இல்லைங்களா? எப்பா நமக்கு வந்து எவ்வளோ திறமை, இது வைத்தறிச்சல் இருக்குங்க. திறமை இல்லாதவன் பூரா வந்து ஜெயிச்சிட்டு இருக்கான் அப்படின் பொழுது திறமை இருக்கிறவன் வந்து ஒரு கட்டத்தில் ரொம்ப வெக்ஸ் ஆகிடுவாங்க. ஒன்று ஊருக்கு போயிடுவாங்க, இல்லைன்னா இங்கேருந்து கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாயிடுவாங்க, இல்லைன்னா நொந்து போயிடுவாங்க. அதில் போராடி வரவங்க வேற விஷயம். சினிமா அப்படி தான் சோதிக்கும், வந்து டெஸ்ட் வைக்கும். இதெல்லாம் உண்மைதான் வந்து. சரி, இந்த சூப்பர் குட் சுப்பிரமணியம் யாருன்னா, அவர் முண்டாசுப்பட்டியில் ஒரு சாமியாராக நடித்தவர். ஜெய்பீமில் ஒரு கான்ஸ்டபிளாக வந்து கோர்ட்டில் வந்து அப்படி திரு திருன்னு வீழ்ச்சி தப்பு தப்பாக சொல்லி அவர் தான் மாட்ட வைப்பாருன்ற அளவுக்கு நாம் பார்த்துருக்கோம். அவர் தஞ்சாவூர் ஐயம்பேட்டையை சேர்ந்தவர். வந்து சரோபஜி காலேஜில் படித்த ஒரு நபர். வந்து படிக்கும் பொழுதே அந்த கதை எழுதுறதுல குறிப்பாக சினிமா இயக்குனராக வேண்டும் என்ற தஞ்சாவூர்லேருந்து அப்படியே புறப்பட்டு வந்தவர். இன்னும் கேட்டால் தஞ்சாவூரில் அந்த பகுதியில் இருந்தவர் வந்து சொந்தம் 16ன்னு ஒரு படம் அவங்க ஊருக்காரர் தான் எடுத்தாங்க. அதில் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து சொந்தம் 16, தாயா தாரமா அந்த சமயத்தில் வந்த படங்கள் 90s அதில் ஒர்க் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து சென்னைக்கு வந்து பல இயக்குநர்களை உதவி இயக்குனராக இருந்தார். நல்ல கதை நாலேஜ் வந்து பயங்கரமான கெட்டிக்காரர். எனக்கு எப்படி தெரியும்னா, சிட்டிசன் படத்தில் அவர் தான் கோ டைரக்டர். சிட்டிசன் படம் வந்து சரவண சுப்பையாவுக்கு கிடச்சிருச்சு, புதுமுக இயக்குனர், பிரம்மாண்டமான படம், பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ், ரவி கே சந்திரன்லாம் கேமராமேனு. அப்போ என்ன ஆகி போச்சு, அஜித் தரப்புலையும் நிக்காட் சக்கரவர்த்தி தரப்புலையும் என்ன ஆயிடுச்சு, ஓகே இவர் வந்து புது டைரக்டர், யாருன்னா ஒரு பலமான கோ டைரக்டர் இருக்கணும் அப்படின்னு எப்பவுமே பக்கத்தில். ஏன்னா மொத்தமாக இது பண்ண முடியாது இல்லைங்களா. ஒரு புது டைரக்டருக்கான ஒரு பெரிய பலவீனம் என்னென்னா, இது மாதிரி பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு படம் பண்ணும்போது அது வந்து ஒரு கட்டத்தில் ஒரு பெரிய க்ரௌடாக ஒரு பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது, அவங்களால ஹேண்டில் பண்ண தெரியாது, திணறிடுவாங்க. என்னதான் வந்து கதை சொன்னால் கூட சரி. அப்படி சூப்பர் குட் சுப்பிரமணியம் போய் அந்த படத்தில் ஒர்க் பண்ணும்பொழுது, நான் சிட்டிசன் படம் ஷூட்டிங் ஸ்பாட்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கும்பொழுது அவரை பார்த்துருக்கேன். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அவர் தான் அந்த சீன் பேப்பர்லாம் ஆர்டர் பண்ணுவார். இந்த சீன் எது தேவையில்லாத சீன், எது கரெக்டான சீன் வருது. இதை வந்து அஜித் ரொம்ப நாள் நோட் பண்ணிக்கிட்டு இருந்தார். நோட் பண்ணிகிட்டு இருந்து இங்கே வாங்கன்ட்டு என்ன நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா, அவர் ரொம்ப காலம் சூப்பர் குட் சுப்பிரமணியம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் கதை வந்து எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்திலிருந்து சத்யராஜ், பிரபு, அன்னைக்கு யார் யாரெல்லாம் உச்ச நட்சத்திரமாக இருந்தாங்களோ அத்தனை பேருக்கு அந்த ஆம்புலன்ஸ் கதை தெரியுங்க. ஏங்க விஜய் அஜித்துக்கே தெரியும் வந்து அது என்ன ஆம்புலன்ஸ் கதைன்னா, ஒரு ஆம்புலன்ஸில் ஒரு இதய மாற்று அறுவை சிகிச்சைக்காக ஒரு இதயத்தை கொண்டு போவாங்க. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் எவ்வளோ குயிக்காக போய் அதை கொண்டு போய் சேர்க்குறாரு. இது நிறைய வந்துச்சு, மலையாளத்தில் வந்துச்சு, ஆம்புலன்ஸ் இல்லாமல் வேறு அதெல்லாம் வந்திருக்குது வந்து இதயமாக இல்லாமல். இதை முதல் முதல்ல அவர் தான் சொன்னார். இண்டஸ்ட்ரியில் அத்தனை பேருக்கு தெரியும். தெலுங்கில் இருக்கிற வெங்கடேஷ், சிரஞ்சீவி, மகேஷ் பாபு இவங்களுக்கெல்லாம் போய் கதை சொல்லிட்டு வந்திருக்காரு. அப்படி வந்து இது சூப்பர் குட் ஃபிலிம்ஸே பார்த்தீங்கன்னா 90 காலகட்டங்களில் தமிழ் சினிமாவுடைய ஒரு வேடந்தாங்கல்னு சொல்லலாம். அந்த நார்த் போக்கு ரோட்டில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்பாயா பிரபாகரனுடைய அலுவலகம் இருக்கும், வைகாசி பிறந்தாச்சு இந்த படங்கள்லாம் எடுத்தேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் இருக்கும். அந்த சூப்பர் குட் ஃபிலிம்ஸ்க்கு பேக் சைடோ அந்த மாடியில் தான் வந்து கவுண்டமணியோட ஆஃபீஸ். இப்போ அவருடைய ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது. அப்போ அந்த சூப்பர் குட் ஃபிலிம்ஸுக்கு வெளியே ஒரு 20 பேரும், உள்ள ஒரு 20 பேரும், எதிர்க்க இருக்கிற ஒரு டீ கடைக்கு இப்போ ரெசிடென்சி டவர் ஹோட்டலாக இருக்குது, அங்கே வந்து ஒரு 30 பேரும் உட்காந்துட்டு இருப்பாங்க, காத்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா உதவி இயக்குநர்கள், புதுசாக கதை சொல்ல வந்தவங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா நடிக்க சான்ஸ் கேட்டு வந்தவங்க. அப்படி ஒரு ஆலமரமாக இருந்தது. பிரமாதமாக கதை தேர்வில் வந்து சௌத்ரியை அடிச்சுக்க முடியாது. ஆர்பி சௌத்ரி வந்து அவ்வளோ பேருங்க, கிட்டத்தட்ட 45 புதுமுக இயக்குநர்களுக்கு வாழ்வு கொடுத்தவர் வந்து ஆர்பி சௌத்ரி. அதை மாற்றுக்கிறதே இல்லை. அந்த டிசிஷன்லாம் சூப்பராக எடுக்கக்கூடியது. அப்படி இவர் போய் சுப்பிரமணி போய் கதை சொல்லும் பொழுது அவர் வந்து, யோ நயா வந்து முதல் படமே இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் இவ்வளோ ஹெவியான ஒரு கதை எடுத்துன்னு வந்துக்கிற, முதல்ல ஒரு சின்ன படம் பண்ணு, சின்ன படம் பண்ணி ஜெயிச்சு காட்டு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய படம் பண்ணு, அது வரைக்கும் நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு போது தான் அந்த சூப்பர் குட்டில் டிஸ்கஷனில் உட்காரது, போயிட்டு ப்ரொடக்ஷனில் வேலை பார்க்கறது. இப்போ இந்த புது டைரக்டர் யாராவது வந்தாங்கன்னா இவர் போய் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணுறது. இப்படியா இருந்த சமயத்தில் தான் அவர் இன்னொரு கதை ஒன்று ரெடி பண்ணார். அந்த கதையினுடைய பேர் வந்து பிரபஞ்சன். அந்த கதை அதுவும் ஒரு பிரமாதமான கதை வந்து. அந்த கதையை வந்து விஜயோடைய தந்தை எஸ்ஏசி கிட்ட சொல்லி, அப்போ விஜய்க்கு வந்து சில படங்கள்லாம் தோல்வியில் இருந்தது. இவருக்கு வந்து ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடுத்து சூப்பர் குட் சுப்பிரமணியத்துக்கு 6 மாதம் காலம் அந்த ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணியிருந்தார். இடையில சிரஞ்சீவி வந்து அந்த கதையை கேள்விப்பட்டு, தெலுங்கில் என்னை கேள்விப்பட்டு அந்த கதையை எனக்கு கொடுத்துட்றீங்களான்னார் விலைக்கு. அப்போதான் இதெல்லாம் வந்து யாராவது அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல், இல்லைன்னா அவரே பிடிவாதமாக அந்த படத்தை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு வைராக்கியமாக இருந்தாரானான்னு தெரியல. வந்து அதை விற்றுருந்தா கூட பெரிய காசு கிடச்சிருக்கும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஏசி இல்லை இந்த படத்தை பண்ண முடியாது, அது தம்பிக்கு சரியாக வரல, vijay இந்த கதையை கேட்டாப்புல சரியில்லைன்னு சொல்லி அந்த இது பண்ணிட்டாப்புல. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கர்த்தான்னு ஒரு படம் பார்த்திபனை வச்சு, அது ஆரம்பித்து கிட்டத்தட்ட முக்கால்வாசி படம் முடிஞ்சு அதுக்கப்புறம் டேக் ஆஃப் ஆகலைங்க வந்து. சினிமாவில் இது ரொம்ப ரொம்ப, நான் திரும்பவும் சொன்னேன், ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லைங்களா, திறமை 30%, அதிர்ஷ்டம் 70%. இது உண்மை சத்தியம். இது இன்றைக்கும் நல்ல நல்ல கதைகளோடு நல்ல நல்ல திறமையான ஆட்களோடு கோடம்பாக்கத்திலையும் வடபழனிலையும் சாலிகிராமத்திலையும் வளசரவாக்கத்திலையும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வந்து தலையில கதையை சுமந்துக்கிட்டு இருக்காங்க. இளைஞர்கள்லாம் எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு தெரியல வந்து. அதுவும் சமீப காலமாக இப்போ பார்த்தீங்கன்னா மிக சமீப காலமாக ஹீரோக்களோட பிரம்மாண்ட ஹீரோ நாங்கள் ஆச்சா போச்சா எங்களுக்கு வந்து மாஸ் ஓப்பனிங்லாம் இருக்குதுன்றாங்களே, அவங்க படம்லாம் மக்கள் தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நல்ல கதை இருக்கா, அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி. பிச்சு உதறிட்டு இருக்கிற படம் வந்து நிறைய படம், குடும்பஸ்தன், நிறைய படங்களை சொல்லலாம் வந்து. மக்கள் தெளிவாகிட்டாங்க, நீ நல்ல கதையை குடியா, நான் வந்து படம் பார்க்குறேன், இந்த பில்டப்லாம் கொடுக்கவே கொடுக்காது வந்து. அது நிறைய இது சொல்லலாம். நீங்கள் குட் பேட் அக்லி கூட பார்த்தீங்கன்னா தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஒரு பெரிய லாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசுகிறாங்க. எந்த அளவுக்குன்னு தெரியல. தேட்டருக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டர் சம்பாரிச்சாங்க, தயாரிப்பு நிறுவனத்துக்கு இது ஒரு பெரிய நஷ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா கதை மீது கவனம் வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்படி கதையை நம்பி சூப்பர் குட் சுப்பிரமணியம் தெரிஞ்சவர் வந்து இந்த கர்த்தா படம்லாம் எதுக்காக நின்று போச்சுன்னே தெரியாது. ஒரு கட்டத்தில் இன்னொரு விஷயம் கூட சொல்கிறேன் நான் வந்து, அவரே கூட என்கிட்ட சொல்லும்போது பேர்லாம் குறிப்பிடாதீங்க சார், அப்போ எழுதும் போது சொன்னார் வந்து, சார் பேர்லாம் குறிப்பிடாதீங்க, நானும் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கணும்னு. இந்த ஆம்புலன்ஸ் கதை ஒன்று இருக்கு இல்லைங்களா, இந்த இதயத்தை கொண்டு போகிற ஆம்புலன்ஸ் கதை, அதை ஒரு பிரபலமான டைரக்டர் அப்படியே சுட்டு ஒரு படம் பண்ணாருங்க வந்து. அவங்க அந்த டைரக்டருடைய பையன் வந்து பெரிய நடிகர், இதுக்கு மேலே உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அப்படியே சுட்டு அடித்தார். அது இண்டஸ்ட்ரி முழுக்க தெரிய ஆரம்பிச்சது வந்து. ஏன்னா விஜயகாந்த் வரைக்கும் அந்த கதை தெரியும் போது சௌத்ரி தான் கூப்பிட்டு அந்த டைரக்டர் கேட்டிருக்காரு, என்ன சார் வந்து சுப்பிரமணி சொன்ன கதை அப்படியே இருக்குது அப்படின்னு. சார் சுப்பிரமணி மட்டும்தான் மூளை இருக்கா, எங்களுக்கெல்லாம் மூளை இல்லையா அப்படின்னு அதே சூப்பர் குட் சுப்பிரமணி கூப்பிட்டு, என்ன உங்கள் கதையை எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க, கதையை சொல்லியா நீ அப்படின்னு அச்சு பிசுங்காமல் அந்த படத்தில் அந்த கதையை அப்படியே சொன்னார். இதுக்கு போய் வந்து அறிவு திருட்டு வந்து அது கவலையப்படல. ஒரு கட்டத்தில் நமக்கு வந்து டைரக்ஷன் வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு முடிவு பண்ணப்போ தான் அவருக்கு முண்டாசுப்பட்டி இயக்குனர் வந்து ஒரு பிரமாதமான ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் ஒரு வாழ்க்கை கொடுத்தார். ஒரு நடிகனா வந்து அதை தான் சொல்லுவார் வந்து, சார் நான் ஒரு பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், நமக்கு இவ்வளோ திறமை இருக்குது சிட்டிசன். ஏன்னா சிட்டிசன் படம் பண்ணும்போது அஜித் ஒரு 3 கம்பெனிக்கு வந்து அவர் அமுச்சு வச்சிருந்தார். அஜித் சொன்னது என்னென்னா, அண்ணா நீங்கள் போயிட்டு ஒரு படம் இட்டு கொடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் படம் தானே நிக்காஸ் ப்ரொடக்ஷன்லேயே நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதான் சொல்கிறாரு. சார் நமக்கு வந்து நேரம் நல்லா இருக்குண்ணா சார், உண்மை அதுதான், நேரம் கரெக்டாக இருந்து அமைஞ்சதுன்னா நாம் வந்து ஒர்க் அவுட். இன்றைக்கி சூப்பர் குட் சுப்பிரமணியம் மறைந்து விட்டார். உண்மையிலேயே வந்து வருத்தமான செய்தி. அவர் உயிரோடு இருந்திருந்து அவர் ஒரு சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராக அந்த நேரம் ஆயிருந்தார்னா ஒரு விக்ரமன், KS Ravikumar, Hari இந்த வரிசையில் ஒரு பக்கா கமர்ஷியல் டைரக்டராக இன்றைக்கி வரைக்கும் இருந்திருப்பாருங்க. அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து இந்த கதையை அடிச்சுட்டு போனது இல்லைங்களா, அது வந்து தெரிய ஆரம்பிச்சு அப்புறம் வருத்தப்பட்டு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து நடிகனான பிறகு சொன்னார், முண்டாசுப்பட்டி வந்து அந்த டைரக்டர் நான் என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன்னு. ஏன்னா நடிக்கலாமா வேணாம்னா, அண்ணா வாங்கினேன் நீ நடிக்க, இந்த கேரக்டர் நல்லா இருக்கணுன்னு ஒரு சாமியார் வேஷம் போட்டுன்னு. அது என்ன ஆகி போச்சு, அவுட்டோர்லாம் போனோடனே முண்டாசுப்பட்டி சாமியார் வந்துட்டாரு, ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமியார் அப்படின்னு ஒரு கேரக்டர் எந்த அளவுக்கு போய் ரீச் ஆயிருப்பது. அதே இன்னொரு வருத்தமும் படுவார். வந்து எங்கேயோ அவுட்டோர் போயிருக்கும்போது இந்த பார்க்குறாங்க இல்லைங்களா, அவங்களாம் ஏதோ ஒரு ஒன்றும் தெரியாது, அவங்களுக்கு என்ன தெரிய போகுது, ஒன்றும் தெரியாது, யாரோ ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, ஏதோ கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி வந்து வந்து இவர்கிட்ட பேசுவாங்களாம் வந்து, சார் இது தெரியுமா அதை தெரியுமா அப்படின்னு. அடப்பா இங்க நான் எவ்வளோ கதை பண்ணியிருக்கிறேன், எவ்வளோ படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், சரி அவங்களுக்கு அவ்வளோதான், நம்ம அதுக்கு ஒவ்வொருத்தராக விளக்கம் சொல்லியிருக்க முடியாதுன்னு. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு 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 சினிமாவில் ஒரு மனிதனுடைய, ஒரு கலைஞனுடைய, ஒரு திறமையாளனுடைய கனவு பார்த்தீங்கன்னா எப்படி மரண தருவாயில் கொண்டு போயிட்டுருக்கு. அந்த கடைசி நேரத்தில் எப்படிலாம் நினச்சி பார்த்துருப்பார் வந்து. உண்மையிலேயே நம்ம கூட வந்தவங்க, நமக்கு பின்னால் வந்தவங்க எவ்வளோ தூரம் ஓடி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, நம்மக்கிட்ட இவ்வளோ திறமை இருக்குது, இவ்வளோ கதை சொல்லியிருக்கோம், இவ்வளோ போராட்டம், எங்கெங்கேயோ சுற்றி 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 எங்கே ஒரு இப்போயாவது செல்ஃபோன் இருக்குது, உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, தகவல் தொழில்நுட்பம்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. அந்த காலகட்டங்கள்லாம் செல்ஃபோன்லாம் கிடையவே கிடையாது, வெறும் லேண்ட்லைன் தான். ஒரு கம்பெனி வாசலில் போய் அப்படி நின்றுட்டு இருக்கணும் கால் கடுக்க வந்து. அவங்க பார்த்தா பார்ப்பாங்க, பார்க்காம போவாங்க, போங்கன்னுவாங்க. ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில் போய் கதை சொல்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையவே கிடையாது. ஆனால் அத்தனையும் தாண்டி இவ்வளோ வருஷம் போராடி தன்னுடைய உடல்நிலையை பற்றிலாம் கவனிக்காமல் ஒரு மாபெரும் கலைஞன், ஒரு மாபெரும் கிரியேட்டர் இந்த விஷயத்தில் காணாமலே, இந்த உலகத்துக்கு தெரியாமலே போனது எவ்வளோ பெரிய வருத்தமான ஒரு விஷயம். இதை போல எண்ணற்ற பேர்கள் இந்த கோடம்பாக்கத்திற்குள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் வாழ்வு கிடைக்குமா அப்படின்றது வந்து நமக்கு தெரியவே இல்லை. இந்த அவர்களையெல்லாம் இப்பொழுது இருக்கிற இந்த ஹீரோக்கள் வந்து, நான் வந்து 2 படம் ஜெயிச்சவங்க கூட தான் படம் பண்ணுவேன், 3 படம் ஹிட் கொடுத்தவங்கிட்ட தான் வந்து நான் ஒர்க் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அவங்கெல்லாம் இது மாதிரி இருக்கிறவங்ககிட்ட கதை கேளுங்கன்ற நான் பொதுவாகவே வாரத்துக்கு ஒரு நாளோ மாதத்துக்கு 2 நாளோ கதை கேளுங்க. தம்பி முன்னால் டைரக்ட் பண்ண முடியாது, கதையை கொடுத்துரு, ஒரு நல்ல விலைக்கு வாங்கிக்கிறோம் வச்சுங்க. ஏன்னா ஸ்டோரி பேங்க்குன்ற ஒரு விஷயம் வந்து ஆந்திராவில் இருக்குது, அவங்க வச்சுருக்காங்க. ஒரு கதை வந்து கதை வங்கின்னு கதையை வந்து வச்சுருக்காங்க. வந்து ஏதாவது ஒரு கதை ஒரு டைரக்டருக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த கதை வங்கியில் இங்கே கூட கதையாசிரியர்கள் சங்கம்லாம் இருக்குது வந்து, அதில் கூட அவங்க வாங்கி வைக்கலாம் வந்து. ஒரு பெரிய ஹீரோக்கள் இவங்க கூட ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். என்ன இருக்குது அந்த மூளை ஊசி போகிற விஷயமா அது அப்படின்னு மாதிரி அது கிடையவே கிடையாது வந்து. இங்கெல்லாம் வந்து அதுக்கு சொல்லுவாங்க, சார் ஹிட்டானவங்க நாங்கள் வந்து பெரிய ஹீரோ, ஹிட்டானவங்க படத்தில் பண்ணாதான் எங்களுக்கெல்லாம் வந்து வெளியே தெரிய வரும், எங்களுக்கு ஒரு வியாபாரம் இருக்குது, அதை வச்சு தான் நாங்கள் இது பண்ண முடியும். ஒரு புதுமுக டைரக்டரை போட்டால் அது எப்படி சார் எங்களுக்கு வியாபாரம் ஆகணும்னு. அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி மிக சரியான உதாரணமாக ரெட்ரோன்னு ஒரு படம், அது கூட வந்து டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம். ரெட்ரோவுக்கு பண்ண விளம்பரம் என்ன, ரெட்ரோவுக்கு பண்ண வரவேற்பு என்ன, ரெட்ரோவுக்கு கொடுத்த பில்டப் என்ன, ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு மூணாவது நாளே ரெட்ரோ கீழே இறங்கி தேட்டரில் டூரிஸ்ட் ஃபேமிலி மேலே போயிருக்குன்னா இந்த ரசனையான மனிதர்கள், ரசனையான ரசிகர்கள் மாறவே இல்லை. அவர்களுடைய மாற்றத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு கதையை நீங்கள் கொடுத்தால் மட்டும்தான் எவ்வளோ பெரிய ஜாம்பவான்களாக இருந்தாலும் ஜெயிக்க முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த video வில் சந்திக்கிறேன். நன்றி.